Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டெய்லி இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போர் அடிக்குதா? ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் இப்போ ஒரு பாக்கெட் ராகி சேமியா இதில் சேர்த்துருக்கேன். என்கிட்ட இன்னும் கொஞ்சமே ராகி சேமியா மிச்சம் இருந்தது, நான் இதையும் இதில் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா அலசி எடுக்கணும். நம்மளோட கை வச்சு இதை நல்லா பிசைஞ்சிடுங்க. எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்திருக்கோம். நம்ம இதில் நம்ம அலசி வச்சுருக்க ராகியை சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக சேருங்க, மொத்தமாக சேர்த்துக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டு சேருங்க. இதை இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு வேக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இதை வேக வைங்க. இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நான் கை வச்சு செக் பண்ணி பார்க்குறேன், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை இப்போது நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதை நம்ம ஒரு கரண்டை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இதை ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அப்புறம் இதில் நான் இப்போது கடுகு சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போது இதில் கடலைப்பருப்பு சேர்க்க போகிறேன். ஒரு சிலருக்கு கடலைப்பருப்பு பிடிக்கலன்னா விட்டுருங்க, சேர்க்க வேணாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாமே வெடிச்சு வரட்டும். நான் அதுக்கப்புறம் ஒரு 4 வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையுமே இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நம்ம கிளறி விடுங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். நான் இதுக்கு ஒரு 2 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், நீள நீளமாக, அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நம்ம நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வதக்கி விடுங்க. நான் இப்போது இந்த வெங்காயம் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வேகும். இப்போது இதை நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி நல்லா வேக வைங்க. இது கொஞ்சம் ப்ரௌனாக வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது வெங்காயம் நல்லா வெந்துச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தனியாக எடுத்து வச்சுருக்க ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, அப்போ தான் நமக்கு கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தமாக சேர்த்திங்கன்னா நமக்கு கிளற முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கிளறி விடணும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து கிளறி விடுங்க. கீழேருந்து எடுத்து விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ராகி சேமியாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். எல்லா பக்கமும் நமக்கு உப்பு சேர்கிற மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து கிளறி விடுங்க. கீழே ஒட்டாமல் இருக்கணும். நமக்கு இதை நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. பார்த்தீங்களா, நமக்கு சுவையான ராகி சேமியா ரெடி.